TNPL 2024 ஒரு கோச் கூட இல்லாத ஒரு டீமை கேப்டன்சி பண்ணி அந்த டீமுக்கு டிராஃபியையும் ஜெயிச்சு கொடுத்து சாதனை படைச்சிருக்காரு நம்ம ravichandran ashwin. And அது மட்டும் இல்லாமல் இந்த TNPL சீரிஸோட பிளே ஆஃப்ஸ்ல ஒரு பிளேயரை பார்த்து இவர் சாவடிச்சிருவேன் அப்படியே ஓடிரு அப்படின்னு இவர் பேசின வீடியோவும் கொஞ்சம் வைரல் ஆச்சு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். தெரிஞ்சுக்கலாமாங்க. Welcome to the mindful minutes. முதல்ல சில கீ அப்டேட்ஸ்ல இருந்தே வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த TNPL சீரீஸ்ல திருப்பூர் தமிழன் டீமுக்காக ப்ளே பண்ண நம்ம டி நடராஜன் ப்ளே பண்ண 7 மேட்சஸ்ல 12 விக்கெட்ஸ் எடுத்து அசத்திருக்காரு. இது மூலமா அவர் இந்தியன் டீமுக்கு ஒரு கம்பேக் கொடுப்பாரா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டான ECB கிட்ட அவங்களோட அடுத்த நெக்ஸ்ட் ஒயிட் பால் கிரிக்கெட்கான ஹெட் கோச் பதவிக்கு இந்தியன் டீமுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் கோச்சா இருந்து T20 world கப்பை ஜெயிச்சு கொடுத்த ராகுல் டிராவிட்டோட பேரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு ஃபார்மர் இந்தியன் கேப்டனான இயான் மோர்கன். அண்ட் நம்ம KL ராகுல் ரீசெண்டாக ஒரு ஆக்ஷன் ஒன்று நடத்தியிருக்காரு. அதில் மற்ற கிரிக்கெட் பிளேயர்ஸான தோனி, டிராவிட், கோலி, ரோஹித், பட்லர் மற்றும் டீகாக் மாதிரியான மற்ற பிளேயர்ஸ் எல்லாரும் இவருக்கு ப்ரெசென்ட் பண்ண bat, T-shirt, pad, helmet மாதிரியான பொருளெல்லாம் அந்த ஆப்ஷனில் விட்டு அதில் வரக்கூடிய அந்த காசை டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பீப்புளுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு நம்ம KL ராகுல். அதுக்காகவே நம்ம KL ராகுலுக்கு நம்மளோட ஒரு ராயல் சல்யூட். அண்ட் அடுத்தபடியாக நம்ம முகமது ஷமி எப்போதாயா நம்ம இந்தியன் டீமுக்கு வரப்போறாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் எல்லார் மனசுலையும் இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேட் படி இந்தியன் டீமுக்கு திரும்புறதுக்கு முன்னாடி பெங்கால் டீமுக்காக ஒரு சில டொமஸ்டிக் மேட்சஸை ப்ளே பண்ண இருக்காரு நம்ம ஷமி. அந்த லீக்ல அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இந்தியன் டீமுக்குள்ள பழைய ஃபார்மோட திரும்பி வரணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். ஆம்ஸ்டர்டாம்ல இருக்கிற சுரேஷ் ரெய்னாவோட ரெஸ்டாரண்ட் ஒன்றுல அவரோட ஜெர்சி நம்பரான நம்பர் 3 வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டினது மட்டும் இல்லாம அதுக்கு பக்கத்திலேயே MS தோனியோட ஜெர்சி நம்பரான 7வது நம்பரையும் மாட்டி இதுதான்டா உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் கோல்ஸ் அப்படின்றத காமிச்சிருக்காரு நம்ம சின்ன தலை சுரேஷ் ரெய்னா. தென் ஃபைனலாக இப்போ நம்ம TNPL விஷயத்துக்கு வருவோம். இந்த TNPL 2024 Kovai டீமுக்கு எதிராக நடந்த ஃபைனல் மேட்ச்ல நம்ம திண்டுக்கல் டீம் 6 விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் ஜெயிச்சது மூலமா ஃபர்ஸ்ட் டைமா சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சு ஒரு புது சாதனையை படைச்சிருக்காங்க. இந்த மேட்ச்ல சிறப்பாக ப்ளே பண்ண அந்த டீமோட கேப்டனான ravichandran ashwin 46 பால்ஸ்ல 52 ரன்ஸ் அடிச்சு அசத்திருந்தாரு. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண கரண்ட் சாம்பியன்ஸான கோவை டீம் 20 ஓவர்ஸ்ல 7 விக்கெட்ஸ் லாஸ் பண்ணி 129 ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க. இந்த டார்கெட்டை திண்டுக்கல் டீம் 18 ஓவர்ஸ்லேயே சேஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் அதில் சூப்பராக ப்ளே பண்ண அஸ்வின் பேட்டிங்கில் 52 ரன்ஸ் அடிச்சது மட்டும் இல்லாமல் பவுலிங்லையும் 4 ஓவர்ஸை பவுல் பண்ணி 13 ரன்ஸை மட்டும்தான் கொடுத்திருந்தாரு. இது மூலமாக இந்த மேட்சோட மேன் ஆஃப் the match அவார்டையும் இவர் தான் வாங்கியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இந்த TNPL சீரீஸோட மேன் ஆஃப் the series அப்படின்ற ஒரு அவார்டும் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் சேப்பாக்கில் நடந்த இந்த ஃபைனல் மேட்சை பார்க்கறதுக்காக இந்தியன் டீமோட ஃபார்மர் ஹெட் கோச்சாக இருந்த ராகுல் டிராவிட் சென்னைக்கு வந்திருந்தாரு.
தென் அதுக்கப்புறமா இந்த சீரீஸில் சிறப்பாக ப்ளே பண்ணி ஆரஞ்சு கேப்பை ஜெயிச்ச சிவம் சிங் மற்றும் பர்பிள் கேப்பை ஜெயிச்ச பொய்யாமொழி போன்ற பிளேயர்ஸுக்கெல்லாம் ராகுல் டிராவிட் விருது கொடுத்து பாராட்டினாரு. தென் அதுக்கப்புறமா வெற்றி பெற்ற திண்டுக்கல் டிராகன்ஸ் டீமோட பிளேயர்ஸ்க்கு பதக்கங்களையும் அணிவிச்சாரு. இந்த மேட்ச்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா பேசின நம்ம ravichandran ashwin என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த ஒரு வெற்றி அப்படின்றத ஒரு வேகத்துல நடந்த ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா சேலம் டீம் கிட்ட தோல்வி அடைஞ்ச ஒரே டீம் நாங்கள் மட்டும்தான். இந்த சீசனோட ஸ்டார்ட் எங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையலை அப்படின்னாலும் நாங்கள் கரெக்டான நேரத்தில் மேட்சஸை ஜெயிக்க ஆரம்பித்தோம். அந்த வெற்றிகள் எல்லாத்துலேயுமே சரத்குமாரோட பங்கு ரொம்பவே அதிகம். அவரை ஸ்டேடியத்தோட எந்த பக்கத்தில் நிற்க வச்சாலும் சரி, ஜாண்டி ரோட்ஸ் மாதிரி பாஞ்சு பாஞ்சு பிடிச்சி எக்ஸலண்ட்டாக ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த சீரீஸில் ஓப்பனிங் பிளேயராக கிளம்புறாங்களாமா அப்படின்ற ஒரு யோசனையோட தான் நான் உள்ளேயே வந்தேன். எங்கள் டீமுக்கு ஒரு ஹெட் கோச் அப்படின்னு கூட யாரும் கிடையாது. அண்ட் பேட்டிங் மற்றும் ஃபீல்டிங் கோச் இவங்க ரெண்டு பேருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் பிளேயராக உள்ளே போய் அவுட் ஆனப்போ என்னை டவுன் the ஆர்டரில் இறக்கலாமா அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே ஆலோசனை செஞ்சோம். ஏன்னா பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக மாறிக்கிட்டே போச்சு. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும், கிரிக்கெட்டை ஒரு பக்கம் தள்ளி வச்சிடலாம். இந்த சீரீஸ்க்காக தமிழ்நாட்டில் இருக்கிற பல மாவட்டங்களுக்கும் என்னால் ட்ராவல் பண்ண முடிஞ்சுச்சு. அண்ட் அதே மாதிரி இந்த TNPL series மூலமாக நிறைய பிளேயர்ஸ் அவங்களோட டேலண்ட்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரகேஜா பேட்டிங்ல எக்ஸலண்டா செயல்பட்டாரு. அண்ட் அதே மாதிரி சித்தார்த்தோட ஸ்பீட் அப்படின்றது மின்னல் வேகத்துல இருந்துச்சு. இவர் கண்டிப்பா இந்தியன் டீமோட ஃபியூச்சர் பவுலரா இருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். உங்கள எத்தனை பேர் TNPL பார்ப்பீங்க அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா IPLல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீம்ல நம்ம சித்தார்த் செலக்ட் ஆனதுக்கு முக்கியமான காரணமே இந்த TNPL series தான். அண்ட் அதே மாதிரியே சிவம் சிங் மற்றும் சந்தீப் வாரியர் இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட ஆட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. கடந்த 2 வருஷங்களா TNPL முழு சீசனையும் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அது நடக்கவே இல்லை. ஆனால் இந்த சீசன் ஃபுல்லாகவே என்னால் ப்ளே பண்ண முடிஞ்சுச்சு. அது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு நம்ம ravichandran ashwin. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த TNPL சீரீஸில் நம்ம ravichandran ashwin கோவமாக பேசின ஒரு வீடியோவும் இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாஸில் வைரலாக பரவுச்சு. திண்டுக்கல் டிராகன்ஸ் டீமுக்காக டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாக ப்ளே பண்ணிட்டு வந்த நம்ம அஸ்வின் தன்னால் ஒரு பேட்ஸ்மேனாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணி அவரோட டேலண்ட்டை காட்டினாரு. அதாவது நம்ம அஸ்வின் இப்படி ப்ளே பண்ணுறதை இந்தியன் டீமோட செலக்டர்ஸையும் ஹெட் கோச்சான கௌதம் கம்பீரையும் தன்னோட பக்கம் திருப்புறதுக்காக தான் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இந்த நிலையில இந்த சீரீஸோட எலிமினேட்டர் மேட்ச்ல சென்னை சூப்பர் கில்லிஸ்க்கு அகேன்ஸ்டா ப்ளே பண்ணும்போது வெளியில டக் அவுட்ல உட்காந்துட்டு இருந்த நம்ம அஸ்வின் உள்ள பேட்டிங் பண்ணிட்டு இருந்த அவங்க டீம் பிளேயரை பார்த்து கோவமா சாவடிச்சிருவேன் அப்படியே போயிரு அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இந்த மேட்சை பார்த்தவங்களுக்கு அஸ்வின் ஏன் இப்படி பேசினாரு அப்படின்னு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த மேட்ச்ல திண்டுக்கல் டிராகன்ஸ் டீம் கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான மேட்சா இருந்ததுனால அவங்க டீமோட ஆல்ரவுண்டரான சரத்குமார் சிக்ஸ் அடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுக்குற மாதிரியான ஒரு ஷாட் ஆடி இருப்பாரு.
ஆனா நல்ல வேளையா அந்த கேட்சை வந்து ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாரு. இருந்தாலும் எங்க இவர் அவுட் ஆயிருப்பாரோ அப்படின்ற ஒரு கடுப்புல ஒழுங்கு மரியாதையா பேட்டிங் பண்ணி இந்த மேட்சை முடிச்சுட்டு உள்ளவா, இப்படியெல்லாம் நீ ஷாட்ஸ் ஆடிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி நம்ம அஸ்வின் கொஞ்சம் கோவமா பேசியிருப்பாரு. ஸோ அப்படிதான் அஸ்வின் கோவமா பேசின இந்த வீடியோ சோசியல் மீடியாஸ்ல ட்ரெண்ட் ஆச்சு. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த TNPL சீரீஸை எத்தனை பேர் பார்த்தீங்க? இந்த TNPL சீரீஸ்ல நம்ம திண்டுக்கல் டிராகன்ஸ் டீம் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது யாரு? பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங், கேப்டன்சி அப்படின்னு ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த அசத்துற நம்ம அஸ்வினுக்கு இந்தியன் டீமோட T20 ஃபார்மேட்ஸில் வாய்ப்பு கிடைக்குமா? KKRல ஒரு சுனில் நாராயண மாதிரி இந்தியன் டீம்ல அஸ்வினை நம்ம கம்பீர் யூஸ் பண்ணுவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.